புத்தகத்தின் பெயர் 1919இல் இது நடந்தது. ஆசிரியர் ஸாதத் ஹசன் மண்டோ. வாசிப்பது சுகன்யா கருணாகரன். வழங்குவது Swasam பதிப்பகம் மற்றும் ஆராலிட்டி. ஸாதத் ஹசன் மண்டோவின் சிறுகதைகள் உண்மையின் வெகு அருகே நின்று எழுதப்பட்டவை.
கதைகள் என்று சொல்லப்பட்டாலும் குறைவான புனைவுடன் உள்ளது உள்ளபடி சொல்பவை. வாசகர்களின் உள்ளத்தை ஊடுருவி நேரடியாக பேசுபவை. எனவே கதைகளின் பதற்றத்தை வாசகனுக்குள்ளும் கடத்துபவை. இந்திய பாகிஸ்தான் பிரிவினையை மனிதர்களின் துயரமாக பார்த்தவர் மண்டோ. அவரது கதைகளின் அடிநாதம் இந்த துயரமே. இந்தியாவில் பிறந்து பாகிஸ்தானுக்கு புலம்பெயர்ந்த மண்டோ பிரிவினையின் போது நடந்த கலவரங்களாலும் படுகொலைகளாலும் தீவிர மன உளைச்சலுக்கு ஆளானார். வெளிப்படையான எழுத்துக்களுக்காக பாகிஸ்தான் அரசால் மிரட்டப்பட்டார். தொடர்ந்து இப்படி எழுதினால் சிறை செல்ல வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டார். மீள முடியாத துயரத்தில் சிக்குண்டு குடியில் வீழ்ந்து உயிரிழந்தார். இத்தனை அலக்கழிக்கப்பட்டாலும் மண்டோ தன் கதைகளில் பெண்களின் துயரங்கள் குறித்தும் அவர்கள் எதிர்கொள்ளும் குடும்ப ரீதியான அழுத்தங்கள் குறித்தும் அவர்களது சுதந்திரம் குறித்தும் நிறைய எழுதினார். இதனால் இன்னும் தனித்துவமான எழுத்தாளரானார்.
தன் கல்லறையில் பொறிக்கப்பட வேண்டிய வாசகமாக மண்டோ எழுதியது, இங்கே ஸாதத் ஹசன் மண்டோ உறங்குகிறான். இத்துடன் அவனது சிறுகதைகளின் கலையும் துயரங்களும் புதைக்கப்பட்டிருக்கின்றன. பூமிக்கடியில் புதைந்து கிடக்கும் அவன் இரண்டு பேரில் யார் சிறந்த சிறுகதையாளன் என்று ஆச்சரியப்படுகிறான். கடவுளா அல்லது அவனா?
1919இல் இது நடந்தது. கதை 1. தோபா தேக் சிங். ஆங்கில மூலம் தோபா தேக் சிங், உருது மூலம் தோபா தேக் சிங். எழுதிய ஆண்டு 1955. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு சிறை கைதிகளை தங்களுக்குள் பரிமாற்றம் செய்து கொண்டதைப் போல மனநல விடுதிகளில் தங்கியிருந்த பைத்தியங்களையும் தங்களுக்குள் பரிமாற்றம் செய்து கொள்ள வேண்டும் என்று இரு நாடுகளும் முடிவெடுத்தன. இந்த முடிவு சரியானதா இல்லையா என்று சொல்வது சற்று கடினம்தான். ஆனால் இந்த முடிவுக்கு வருவதற்கு முன் இரு நாடுகளின் மிக முக்கியமான உயரதிகாரிகள் பரஸ்பரம் பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை ஏற்பாடு செய்து பல முறை கூடி மிக கடுமையாக ஆலோசித்தும் விவாதித்தும் எடுக்கப்பட்ட முடிவு இது என்பதை மட்டும் தெளிவாக சொல்ல முடியும். இரு நாடுகளுக்கு இடையில் நடைபெறும் இந்த முக்கியமான பரிமாற்றம் செயல்படுத்தப்படுவதற்கான இறுதி நாள் மற்றும் பிற முக்கியமான விவரங்கள் கவனத்துடன் முடிவு செய்யப்பட்டது. இந்தியாவில் வசித்த பைத்தியங்களுக்கு யாரேனும் உறவினர்கள் இருந்தால் அவர்களை எவ்வித தொந்தரவும் இன்றி அங்கேயே வசிக்க விடுவதென்றும், மற்றபடி யாரும் இல்லாத பைத்தியங்களை இரு நாடுகளுக்கிடையில் பரிமாற்றம் செய்வதற்காக எல்லைக்கு கொண்டு செல்வதென்றும் இந்திய அதிகாரிகள் முடிவு செய்தனர்.
பாகிஸ்தானிலோ இந்து மற்றும் சீக்கியர்களின் மக்கள் தொகை முழுக்கவே ஏற்கனவே இந்தியாவுக்கு குடிபெயர்ந்து விட்டதனால் நிலைமை சற்று மாறுபட்டு இருந்தது. முஸ்லீம் அல்லாத பைத்தியங்களை பாகிஸ்தானில் வைத்துக் கொள்ளலாமா வேண்டாமா என்பது போன்ற சிக்கல் அங்கு எழவில்லை. இரு அரசுகளின் இந்த தீர்மானத்திற்கு இந்தியாவில் எந்தவிதமான எதிர்வினை இருந்தது என்று தெரியவில்லை. ஆனால் லாகூரின் மனநல விடுதிகளில் இந்த செய்தி பரபரப்பினை கிளப்பியது. இத்தீர்மானம் குறித்து லாகூரின் அனைத்து மனநல விடுதிகளிலும் பரபரப்பான விவாதங்கள் கிளம்பின. லாகூரின் தீப்பொறி பறக்கும் ஜமீன்தார் தினசரியை தவறாமல் வாசிக்கும் ஒரு பைத்தியத்திடம் கேட்கப்பட்டது, பாகிஸ்தான் என்பது என்ன? அதற்கு அந்த பைத்தியம் சொன்ன பதில், இந்தியாவில் கழுத்தை அறுக்கும் கூர்மையான சவக்கத்திகளை தயாரிக்கும் இடத்தின் பெயர். இந்த கருத்து பலராலும் மிகவும் வெளிப்படையாக திருப்தியுடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒரு சீக்கிய பைத்தியம் இன்னொரு சீக்கியனிடம் கேட்டது, சர்தார்ஜி, நாம் ஏன் இந்தியாவுக்கு அனுப்பப்படுகிறோம்? அங்கு என்ன பாஷை பேசுகிறார்கள் என்பது கூட நமக்கு தெரியாதே. அதற்கு அந்த இன்னொரு சீக்கியர் புன்சிரிப்புடன் சொன்னது, எனக்கு ஹிந்துஸ்தானிகளின் மொழி தெரியும். அந்த ராட்சசர்கள் எப்பொழுதும் தாங்கள்தான் இப்பூவுலகின் அதிபதிகள் என்பது போல் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருப்பவர்கள். ஒரு முஸ்லீம் பைத்தியம் குளித்து கொண்டிருக்கும் போது பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு முழக்கமிட்டது. உணர்ச்சி வேகத்தில் குளியல் அறையிலேயே கால் வழுக்கி விழுந்து பல மணி நேரம் நினைவு தவறி போய் கிடந்தது. அந்த விடுதியில் இருக்கும் அனைவருமே பைத்தியங்கள் கிடையாது. சிலர் மிகவும் தெளிவாக இருந்தார்கள். தெளிவான அந்த சிலரில் பலர் கொலைகாரர்கள். தூக்கு மேடை கயிற்றுக்கு பயந்து இப்படி பைத்தியங்கள் போல இந்த விடுதிகளில் தங்கியிருந்தார்கள். இதற்காக இந்த கொலைகாரர்களின் உறவினர்கள் மேலதிகாரிகளுக்கு நல்ல லஞ்சம் கொடுத்து இவர்களை பைத்தியங்களாக அங்கு தங்கச் செய்திருந்தார்கள். இவர்களுக்கு இந்தியா ஏன் இரண்டாக பிரிக்கப்பட்டது என்றும் பாகிஸ்தான் என்றால் என்னவென்றும் சூசகமாக தெரிந்திருந்தது. ஆனால் இவர்களுக்கும் அங்கு இருந்த நிலவரத்தை பற்றிய முழுமையான விவரங்கள் ஏதும் தெரிந்திருக்கவில்லை. செய்தித்தாள்களும் அத்தனை உதவியாக இல்லை. அந்த விடுதிகளின் காவலர்களும் ஒன்றும் அறியாதவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு படிப்பறிவும் இல்லை. அதனால் இவர்களுடைய பேச்சுக்களை ஒட்டு கேட்பதனால் எதையும் அதிகமாக தெரிந்து கொள்ள முடியாது. முகமது அலி ஜின்னாவோ காயிதே ஆசாம் என்பவரோ யாரோ ஒருத்தர் தனியாக ஒரு பாகிஸ்தான் என்ற பெயரில் ஒரு நாடு அமைத்திருப்பதாக பேசிக்கொண்டிருந்தார்கள். இந்த பாகிஸ்தான் எங்கிருக்கிறது என்று லாகூரின் அந்த விடுதியில் இருக்கும் எந்த பைத்தியத்துக்கும் தெரியவில்லை. அதனால் அங்குள்ள முழு பைத்தியங்களுக்கும் அரை பைத்தியங்களுக்கும் தான் பாகிஸ்தானில் இருக்கிறோமா அல்லது இந்தியாவில் இருக்கிறோமா என்று தெளிவாக விளங்கவில்லை. தாங்கள் இந்தியாவில் இருப்பதாக வைத்துக்கொண்டால் அந்த பாழாய்ப்போன பாகிஸ்தான் எங்கு உள்ளது? பாகிஸ்தானில் இருப்பதாக இருந்தால் நேற்று வரை அது இந்தியாவாக இருந்தது எப்படி? இது பற்றி எந்த பைத்தியத்துக்கும் தெளிவாகவோ அரைகுறையாகவோ கூட விளங்கவில்லை. ஒரு பைத்தியம் இந்த இந்தியா பாகிஸ்தான், பாகிஸ்தான் இந்தியா என்ற சுற்றியடிக்கும் பேச்சுக்களால் கொஞ்சம் அதிகமாக பாதிப்படைந்து ஒரு நாள் தரையை பெருக்கிக் கொண்டிருக்கும் போது தன்னுடைய உடைகளை எல்லாம் களைந்து ஒரு உயரமாக மரத்தின் உச்சியில் ஒரு கிளையில் போய் அமர்ந்து கொண்டது.
பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை குறித்த அதிநுட்பமான பிரச்சனை தொடர்பாக தொடர்ச்சியாக 2 மணி நேரத்துக்கும் அதிகமாக மரத்தின் மீதிருந்தே சொற்பொழிவாற்றியது. விடுதியின் காவலர்கள் அந்த பைத்தியத்தை கீழே இறங்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். அந்த பைத்தியம் மரத்தை விட்டு கீழே இறங்காமல் இன்னும் உயரமான மற்றொரு கிளையில் ஏறி உட்கார்ந்து கொண்டது. காவலர்களின் மிரட்டல்கள் தண்டனையாக உருமாறிய போது, எனக்கு இந்தியாவும் வேண்டாம், பாகிஸ்தானும் வேண்டாம், இந்த மரக்கிளையிலேயே நான் மிகவும் வசதியாக இருப்பேன் என்று அறிவித்தது. ஒரு வழியாக கீழே இறக்கப்பட்டதும் தன்னுடைய இந்து மற்றும் சீக்கிய தோழர்களை கண்ணீர் மல்க ஆற தழுவி கொண்டது. அவர்கள் தன்னை விட்டு போய்தான் ஆக வேண்டும் என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொண்டது. அந்த விடுதியில் MSc பட்டம் பெற்ற ஒரு ரேடியோ இன்ஜினியர் யாருடனும் பேசாமல் இருந்தது. மிக நீளமான ஒரு சாலையில் நடப்பதை போன்ற பாவனையில் எப்போதும் விடாது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். விடுதியில் இடைவிடாது நடைபெற்று வரும் இந்தியா பாகிஸ்தான் விவாதங்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டு ஒரு நாள் தன்னுடைய உடைகளையெல்லாம் கழற்றி விடுதியின் காவலரிடம் பெரிய பந்தாக சுருட்டி கொடுத்துவிட்டு விடுதியின் தோட்டத்தில் முழு நிர்வாணமாக ஓடிக்கொண்டே இருந்தது. சினியத் நகரிலிருந்து வந்த ஒரு முஸ்லிம் பைத்தியம் அந்த விடுதியில் தங்கியிருந்தது. அது பைத்தியமாவதற்கு முன் அகில இந்திய முஸ்லிம் லீகின் தீவிர தொண்டனாக இருந்தது. ஒரு நாளைக்கு குறைந்தது 16 முறையாவது குளிக்கும் பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தது. ஒரு நாள் திடீரென்று குளிப்பதையே நிறுத்திவிட்டு தன்னுடைய பெயர் முகமது அலி என்றும் தான் காயிதே ஆசாம் என்றும் அழைக்கப்படும் முகமது அலி ஜின்னா என்றும் அறிவித்தது. இதை கேட்டதும் விடுதியில் இன்னொரு சீக்கிய பைத்தியம் தன் பெயர் சீக்கியர்களின் தலைவர் மாஸ்டர் தாராசிங் என்றும் அறிவித்தது. இது போன்ற செயல்களால் விடுதியில் மதக்கலவரங்கள் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதை உணர்ந்த விடுதி நிர்வாகம் இந்த இரு பைத்தியங்களையும் தனித்தனி அறையில் அடைத்து வைத்து அந்த இருவரும் மிகவும் ஆபத்தானவர்கள் என்று அறிவித்தது. காதல் தோல்வியினால் பாதிக்கப்பட்டு பைத்தியமான லாகூரை சேர்ந்த ஒரு வழக்கறிஞனும் அந்த விடுதியில் சேர்க்கப்பட்டிருந்தான். அவனுடைய காதலி அமிர்தசரஸில் வசிக்கிறாள். அமிர்தசரஸ் இந்தியாவின் ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட்டது என்று யாரோ சொன்னதும் உடனே அவன் மிகுந்த மனச்சோர்வுக்கு ஆளானான். பைத்தியமான போதும் அவன் காதலி அமிர்தசரஸில் இருக்கும் விஷயத்தை மட்டும் அவனால் மறக்க இயலவில்லை. அன்று அவன் இந்தியாவை இரண்டாக பிரிவினை செய்த அனைத்து hindumuslim தலைவர்களையும் வாய்க்கு வந்தபடி திட்டினான். தன் அருமை காதலியை இந்திய பெண்ணாகவும் தன்னை பாகிஸ்தானியாகவும் பிரித்து வைத்த சண்டாளர்கள் அவர்கள் என்று ஏசினான். இரு நாடுகளுக்கு இடையில் தீர்மானிக்கப்பட்டுள்ள பரிமாற்றத்தை பற்றிய செய்தி கிடைத்ததும் விடுதியில் உள்ள தோழர்கள் அவனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அவன் தான் நேசிக்கும் இந்தியாவுக்கே அனுப்பப்படுவது குறித்து தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். ஆனால் அவன் அமிர்தசரஸில் தன்னுடைய வக்கீல் தொழில் அவ்வளவாக தழைக்காது என்பதால் லாகூரை விட்டு வெளியேறப் போவதில்லை என்று அவன் அறிவித்தான்.
ஐரோப்பியர்களுக்கான வார்டுகளில் 2 ஆங்கிலோ இந்திய பைத்தியங்கள் தங்கியிருந்தார்கள். அவர்களிடம் பிரிட்டிஷார் இந்தியாவுக்கு சுதந்திரம் அளித்துவிட்டு இங்கிலாந்துக்கு திரும்பிச் செல்வதாக அறிவித்ததும் மிக கடுமையான அதிர்ச்சிக்கு ஆளானர். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் தங்களது நிலை குறித்து அவர்கள் கவலைப்பட ஆரம்பித்தார்கள். இந்த விடுதியில் சுதந்திரத்திற்கு பின் ஐரோப்பிய வார்டு தொடர்ந்து செயல்படுமா? தங்களுக்கான ஐரோப்பிய காலை உணவு பரிமாறப்படுமா? அல்லது கேவலமான இந்திய சப்பாத்திகள் மட்டுமே பரிமாறப்படுமா என்பது குறித்து அவர்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள். கடந்த 15 ஆண்டுகளாக இந்த விடுதியில் அடைக்கப்பட்ட சீக்கிய பைத்தியம் ஒருவன் இருந்தான். அவன் எப்போதும் தனக்குத்தானே பேசிக் கொண்டிருப்பான். ஆனால் அவன் பேசும் எந்த வார்த்தையும் யாருக்கும் புரியாது. தொடர்ச்சியாக ஒரே வாக்கியத்தை கடந்த 15 வருடங்களாக திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் பேசுவதை ஜிப்ரிஷ் மொழி என்று மட்டுமே மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. உப்பேர் தி குர்குர் தி அனெக்சே தி பே தியானா தி மூங் திலால் ஆஃப் திலால்டின். இப்படி யாருக்கும் புரியாத உளறலை கடந்த 15 வருடங்களாக அந்த விடுதியின் காவலர்கள் அவன் கூற கேட்டு வருகின்றனர். கடந்த 15 வருடங்களாக அவன் ஒரு நொடி கூட இமைகளை மூடி தூங்கியதில்லை என்று அந்த காவலர்கள் கூறுவார்கள். எப்போதாவது ஒரு முறை விடுதியின் சுவற்றின் மீது சாய்ந்து கொள்வான். மீதி நேரமெல்லாம் நின்று கொண்டுதான் இருப்பான். தொடர்ச்சியாக நின்று கொண்டே இருந்ததனால் இரு கால்களும் நிரந்தரமாக வீங்கியே இருந்தன. இதனால் பாதிக்கப்பட்டதாக அவன் என்றும் காண்பித்துக் கொண்டதில்லை. இப்போதெல்லாம் அவன் இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கு இடையே பைத்தியங்களை பரிமாற்றம் செய்து கொள்ளும் திட்டத்தை பற்றி விடுதியில் யாராவது பேசிக்கொள்ளும் போது தீவிரமாக காது கொடுத்து கேட்க துவங்கினான்.
இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்தது 1919இல் இது நடந்தது. ஆசிரியர் ஸாதத் ஹஸ்ஸன் மண்ட்டோ. வாசித்தது சுகன்யா கருணாகரன். வழங்கியது swasam பதிப்பகம் மற்றும் ஒராலிட்டி.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் swasam பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audiobooks Now, Audiobooks போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.